அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கரணை ஆலை. அடுத்த மாதம் மார்கழி மாதம். மாதத்திலே சிறந்த மாதம் மார்கழி மாதம். மாதங்களில் அவள் மார்கழி. மாதத்திலே சிறந்த மாதம் மார்கழி மாதம். ஏன்? அப்போதான் தேவர்களும் அசுரர்களும் இறைவனை காண நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பூமிக்கு வரக்கூடிய மாதம்தான் மார்கழி மாதம். அப்போதான் தேவாரம், திருவாசகம், திருவெம்பாவை இதெல்லாம் பாடப்படும். இது முன்ன பழைய காலத்தில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதுனா மாட வீதின்னு வருவாங்க. இப்பயும் வராங்க, ஆறு மணிக்கு மேலே வராங்க. நீங்கள் இந்த காணொலி பார்க்குற, ஏன்னா நல்லது சொன்னால் யாரும் பார்க்க மாட்டாங்க. பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஏன் கடமை சொல்லியே ஆகணும். புரியுதா? நான் ஒரு வேஷம் போட்டுட்டேன். வேஷம் போட்டால் அந்த வேஷத்துக்கு தகுந்த கருத்துக்களை சொல்ல வேண்டும். இதுதான் என்னுடைய காரணம். காரு காரணம் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் ஊரில் இருக்கிறக்கூடிய பழமையான சிவன் ஆலயம், விஷ்ணு ஆலயத்தில் நாலரை மணிக்கு ஏஞ்சி ஒரு அஞ்சு பேர் கூடுங்க. மார்கண்டே அதான் நம்ம மடத்தை சுற்றி, கோயிலை சுற்றி மாட வீதி வர வைங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வரும். உண்மை. கடவுளை நீங்கள் காண வேண்டும் என்றால் இந்த மார்கழி மாதம் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை கண் விழித்து கடவுளை பற்றி பாடுங்கள். தேவாரம், திருவாசகம் பாடுங்க. சாமி எனக்கு தெரியாது, தெரியல விடு, நமோ நாராயணான்னு நமச்சிவாய் நமச்சிவாயின்னு ஒரு பத்து பிள்ளைங்களை கூட்டணும். காலையில் எழுப்பு, எழுப்பி அந்த கோயிலை சுற்றி வாங்க. நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். யங்ஸ்டர்ஸ் சொல்கிறேன் நான். அது லைவ் போடு, காலையில் லைவ் போடு, ஃபேஸ்புக்கில் போட்டுக்கோ, வாட்ஸ்அப்பில் போடு. நாலரை மணிக்கு எங்கள் ஊரில் நான் பத்து பசங்க இருபது பசங்க கூட்டுக்குன்னு நான் மாட வீதி வரேன் அப்படின்னு சொல்லு. கடவுள் உன்னை உற்று பாப்பா. இந்த கலியுகத்தில் இப்படி யாரா அவன் செய்கிறான் அப்படின்னுவான். கடவுள் செய்வான். உனக்கு நல்ல தருணத்தில் தக்க சமயத்திலே உனக்கு நல்ல ஒரு பாடத்தை கொடுப்பார் கடவுள். இதை செய்து பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தில் யாரும் செய்யாதது நம்ம மூதாதையர் செஞ்சாங்க இல்லையா, அதை தூக்கி நீங்கள் எடுத்துங்க. மகா மாமல்லிபுரத்தில் ஒரு சின்ன தம்பி போன சித்தர் உலகத்துக்கு வந்தார். அவர் பார்த்தனா மார்கழி மாதம்னா ஒரு நூற்றி ஐம்பது பசங்களை இழுத்துன்னு போவார் அவங்க கோயிலை சுற்றி.
சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர காலையில் இதை சொல்லின்னு போங்களேன், உங்களுக்கு வீட்டை சுற்றி இருக்கிற மரங்கள்லாம் சந்தோஷப்படும். ஆஹா, மரமே சந்தோஷப்படுத்துனா பாருங்க, மனுஷனை சந்தோஷப்படுத்துறதோட மரம் செடி கொடி இதெல்லாம் சந்தோஷப்படுத்த வைக்கணும். அதுதான் சைவம், இந்து மதம். அதான் ஒவ்வொரு முறையும் நீ சொல்லும் பொழுது அரஹர சிவ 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 அரஹர நமோ நாராயணா சொல்ல சொல்ல அந்த தெருவு முழுவதும் இறை சக்தி ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த சக்தியை நீங்கள் இந்த மார்கழி மாதம் உங்கள் ஊரில் நீங்க சொல்லி பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்க யார் வேலை செய்றீங்க? கடவுள் வேலை செய்யறோம் அப்படின்னு நினைங்க. கூலி எதிர்பார்த்தாதீங்க. மற்ற மதம் மாதிரி கூலி கொடுத்து எங்கள் மதத்துக்கு வா மதத்துக்கு வான்னு சொல்ல தேவையில்ல. உன் மதத்தை நீ பாராட்டணும். இந்த மார்கழி மாசத்துக்கு கொண்டாடணும். சுவாமி பயங்கர குளிர் மாதம். ஆமாம் குளிரும். நாலரை மணிக்கு ஐயோ தண்ணி ஊற்ற முடியாது, அப்படிதான் இருக்கும். ஒன்றை கொடுத்தா தான் ஒன்று கொடுப்பார் கடவுள். You must sacrifice all the things. தூக்கத்தோட தூக்கத்தை ஒரு நாலரை மணிக்கு ஏஞ்சி பாருங்க, செம சந்தோஷமா இருக்கும். நம்ம மடத்தில் முப்பது நாளும் நடக்கும். அழகான நம்ம மடத்தை சுற்றி இருக்க பெண்கள் அழகாக மஞ்சள் போட்டுக்கின்னு பூ வச்சுக்கின்னு சுவாமியை தூக்குறதுக்கு வருவாங்க. அழகாக இருக்கும். என்ன பாட்டு, தேவாரம் திருவாசகம்லாம் பாடுவோம், பன்னெண்டு திருமுறை பாடுவோம். அந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடியவங்க இன்னும் பதினாறு டிசம்பர் பதினாறுலேருந்து ஆரம்பிக்குது மார்கழி ஒன்று. ஒரு பத்து பசங்க கூப்பிடுங்க, வாங்கன்னு கூப்பிடுங்க. கோயில் பூட்டியிருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா பூட்டி தான் வைப்பான், பூட்டியிருந்தாலும் பரவாயில்ல, மாட வீதின்னு இருக்கும், சுத்துங்க. சுவாமி உள்ளேருந்து வெளியே வந்துடுவார். சாமி உள்ளேருந்து வெளியே வருவார். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாசத்தை நாம் எல்லாம் கொண்டாட வேண்டும். நம்முடைய மாதத்தில் சிறந்த மாதம் மார்கழி மாதம். யார் எல்லாம் கொண்டாடுகிறீர்களோ, நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் யாரெல்லாம் எழுஞ்சி அரஹர சிவ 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 அரஹர நமச்சிவாய என்று சொல்லி கொண்டிருந்தால் இந்த வருடம் முழுவதும், அடுத்தது தான் ஆங்கில வருடம் வருது இல்லையா, அந்த மாதம் ஆங்கில வருடம் முழுவதும் ஆனந்தமாக இருக்க வேண்டுமா? இதை செய்து பாருங்கள். நீங்கள் மட்டும் இல்லை, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருபது பேர் சொல்லுங்க, அந்த மாதம் முழுவதும் செஞ்சுட்டு வாங்க. முருகனோ சிவபெருமானோ அம்மன் கோயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, செய்யுங்க, செய்து தப்பே இல்லை. திருவெம்பாவை பாடுங்க. பொற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு எட்டினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் கொண்டு நின் திருவடி தோழுதோம். இந்த பாட்டு பாடினீங்கன்னா சிவபெருமான் வந்து நிற்பார். செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே, ஏற்றுடை கொடி உடையார் எமை உடையார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயே. ஆஹா, அப்படியே மெய் சிலுக்கும் அரும்பும் கடவுளை உணரலாம். இப்படிதான் பாடணும் இல்லை, பாட பாட இப்படி பாட புரிச்சுக்கலாம். பள்ளி எழுந்தருள்வாயே. இந்த பாட்டெல்லாம் பாடினீங்கன்னா சிவபெருமான் வந்து பக்கத்தில் நிற்பார், சொல்லி நிற்பார், என்ன செய்யணும் உனக்கு என்பார். அவர் சிவபெருமானு ஒரு அடிமை. நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா பத்து அடி எடுத்து வைப்பார். அப்பேற்பட்ட சிவபெருமானையும் பெருமாளையும் நீங்கள் வணங்க வேண்டுமா? இந்த மார்கழி மாதம் முழுவதும் முப்பது நாள் பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க நம்ம மடத்துக்கு வரலாம். மார்க்கண்டேயர் திருமடம் ஐயங்குட்டி பாலத்தில் காலைல நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடக்கும். இந்த ஒரு மாதத்தை இறைவனுக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும். சாமியை தூக்குங்களா, அந்த பல்லாக்கு சிம்பிளாக தான் இருக்கும். நான்லாம் ஒரு கையை தூக்கி வைப்பேன். அதை பெண்கள் எடுத்து வைக்கும் போது அப்படி சாமியை வந்து இறங்கிடுவார், அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தை நம்ம நல்லா கொண்டாட வேண்டும். அதை கொண்டாடுங்கள், உங்கள் குறைகள் எல்லாம் தீரும் என்று சொல்லிக்கொண்டு அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.